ஹாய் அழகி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க வந்து இப்போ தமிழ்நாட்டுல இருந்து கேரளா வந்துட்டோம் அழகி. எங்க பாத்தீங்கன்னா குடிபெயர்.
நாங்க கேரளால குடிபெயர போறோம்.
எங்க மகன் எங்க சம்சாரிக்கும்?
எந்த ஸ்டேட் கேரளமானோ, எங்க சிஎம் விஜயன் தானோ, எங்க டான்ஸ் கதகளியானோ, எனக்கு நீ வேணும்
கேரளமானோ எங்க சிஎம் விஜயன் தானோ, எங்க டான்ஸ் கதை கல்யாணம், எனக்கு நீ வேணும்
உனக்கு காபி ஸ்ட்ரீட் வரும்
அப்படின்னு சொல்ல மாட்டேன், அடிச்சிருவேன். அழகேஷ், நம்ம வந்து இன்னைக்கு என் பிறந்த நாளா?
பிறந்தா யாரும் திட்டாது.
ஆமா, இன்னைக்கு தான் நான் பிறந்த நாள். ஆனா காலையில இருந்து அழுக வச்சாங்க அழகேஷ். பாருங்க எப்படி இருக்கிற என் கண்ணெல்லாம் மூக்கெல்லாம் ஆல்ரெடி நான் குண்டு, இல்ல அழுக வச்சுட்டாங்க தெரியுமா அழகேஷ்?
ஆல்ரெடி ஒரு சுத்து ஏறிட்டேன்.
ஒரு சுத்தி இல்ல இல்ல மூஞ்சி மட்டும்தான் ஏறிக்கு.
ஏல ஏல கம்மிட்டேன்.
ஆனா இங்க வந்து ஒரு சுத்தி ஏறிக்கு. இங்க எதுக்கு எனக்கு கூட்டு வந்திருக்காங்களா? ஷவர்மா, பரோட்டா. கேரளா பரோட்டாக்கு நான் அடிமை. அப்புறம் இது கூட வந்து பரோட்டா ஃபிஷ் கறி வச்சு சாப்பிட்றப்ப அடடடடடா அப்படி இருக்கும். கேரளாக்குள்ள என்ட்ரி ஆகி 1 ஹவர் 1.5 ஹவருக்கு மேலாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபங்க்ஷன், கேரளா ஜெண்டை அடிச்சுட்டு போறாங்க. ஆனா என்னன்னு தெரியல, ரொம்ப நேரமா டிராஃபிக்கா இருக்கு.
ஏய் ஏய் செம்ம.
பாய். ஹை. இப்போ வந்து நம்ம மலப்புரம் வந்துட்டோம்.
இங்கே
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ் ஊறுகாய் இருக்கு. இது வந்து என்ன ஃபிஷ் மாமா?
இங்கே இது மத்தி ஃபிஷ் பண்ணி பாறை.
மத்தி பாறை.
இங்கே இந்த பாருங்க, இங்கே ப்ரானு இது டேஸ்டி நைபர்ஸ்ன்னு சொல்லிட்டு
அது வந்து ப்ரானு, இது ஒரு ப்ரான். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரான் ஊறுகாய் வந்து ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி எம்மியாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 210 ரூபா.
210. இது கம்மி தான், ஃபிஷ் கம்மி தான். சின்னதாக இருக்குது, சின்ன ப்ரானு.
இல்லை போதும்.
சின்ன பிராணா
நம்ம அடுத்தது எப்போ வருவோம்?
எப்போனாலும் வரலாம்.
ஐயோ மம்மி, இங்கே செம்ம ஃப்ரைடே இதுதான் சொன்னீங்க.
அது ஆல்ரெடி நம்ம வாங்கியிருக்கோம்ல.
ம் ஆமாம்,
ஏ வாங்க போய் ஃபிஷ் வாங்குவோம்.
நான் இது வாங்கிக்கிறியா?
இது ட்ரை ஃப்ரூட்ஸ்.
அதான் வேணும்.
காசு
நான் காசு கேட்குறீல. 100 கிராம் 15 ரூபா தானே.
நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வந்துட்டோம்?
150.
ஆனால் தமிழ் சாங் ஓடிட்டு இருக்கு ஃபுல்லாக. கேரளா ஃபுல்லாக தமிழ் சாங் தெரியுமா?
எங்க ஸ்டேட்டு கேரளம் நானும். Thank you
Thank you.
தேங்க்யூடா. அவன் பயந்துட்டு போய் ஃபோனை பிடிங்கிட்டான்.
யாரு?
அது வேலை செய்வேன், என்ன வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் யூடியூப் பண்ணா, ஓ சாய் சட்டா, நான் என்ன வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டேன். மறுபடியும் காம்ப்ரமைஸ் பிடுங்கிறதுக்கு சார்ஜ் கொடுத்தான் பயத்தில். தப்பாக நினச்சிட்டு கூடாதுல்ல, அவன் தெரியல உங்களுக்கு, நம்ம தமிழ் பேசுனா புரியல உங்களுக்கு. அவன் சொன்னேன், நான் ஒரு 7 வருஷமா இங்கே ஒர்க் பண்ணேன், இப்போ வந்திருக்கேன், 7 வருஷம் முன்னாடி வந்து ஒர்க் பண்ணேன், இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு.
என்னது?
அதனால தான் உள்ள வச்சேன்.
அழகி இளநீ ஜூஸுக்கு செம்ம சண்டை கட்டிக்கிறாங்க.
ஐ ஆமா, இங்க பார்த்தீங்க, குடிக்க போறேன், குடிக்க போறேன்.
குழந்தை புள்ள
இங்க பாரு, என்ன காமி, எங்க போற?
ஒன்றும் காமிக்க முடியாது. நாங்கள் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு 7 இயர்ஸ் கழிச்சு இந்த கடை 7 இயர்ஸ் கழிச்சு இந்த கடைக்கு வந்திருக்கோம். ஸோ என்னென்ன ஆர்டர் பண்ணுறேன்னு போய் பார்க்கலாம். அலெக்ஸ்
நீதான் எதுவுமே தொடல.
அழகேஷ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து கை கழுவி உங்களுக்கு என் தங்கத்துக்கு.
தேவையில்லாம இவங்க கையில கழுவு வச்சுட்டேன். இவங்க கையில மொடா கணக்கில்
உன் கண்ணை தேய்ச்சி விட்டுதா வயசு பண்ணால கடையில.
அழகேஷ் இங்கே வந்து பாருங்க, பாத்ரூம் வெளியே வரான் பாருங்க. வந்தாலும் பாத்ரூம் போயிட்டான்.
வந்தா போகதான் செய்வாங்க.
இந்த
அல்கீஸ் நாங்கள் பிளேட் ஷவர்மா மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து எனக்குன்னு எடுத்துட்டு வந்தாங்களே, இப்போ போட்டி போட்டு இவங்க குடிச்சிட்டு இருக்காங்க.
நான் குடிக்கல அன்னைக்கு, நான் தொடவே இல்லை.
பொய்
ஆமா, நான் தொடவே இல்லை உண்மையாலுமே.
காம்போவா?
காம்போவா?
ஏதோ காம்போ மெனு இருக்கு பாரு. அழகீஸ் இதுதான் வந்து கேரளா ஸ்பெஷல் ஷவர்மா. ட்ரை பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மயோ நிறையா போட்டு ட்ரை பண்ணியிருப்பாங்க. என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இதுதான், ரொம்ப எம்மியாக இருக்கும்.
இங்கே ஃபுல்லாக
நான் தான் கட் பண்ணி, அதான் எனக்கும் தெரியாம, அதனால தான் கட் பண்ண சொல்லலாம்னு பார்த்தேன். கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டா இல்லைனா
இன்னொன்று வாங்கிருங்க இல்லைண்ணா.
ஆ இன்னொன்று வாங்கிடலாம்,
வேணும்.
இன்னும் ஒன்று போதும்.
வாங்கிடலாம்.
ரோஸ்ட் மசாலா.
ஆ ஆஹா, மஞ்சூரியன் மாதிரி, மஞ்சூரியன் மாதிரி.
எண்ணெயில் ஃப்ரை செய்தானே தெரியல, ட்ரை பண்ணுவோம்.